Hello friends, welcome to சமையல் புதிது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஈவினிங் டைமில் சட்டுன்னு ஒரு பத்தே நிமிடத்தில் செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி. டீயோட ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு சேர்க்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. இப்போ மைதா மாவு எடுத்த கப்பாலே அரை கப் ரவை சேர்த்துருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பால் அளவு எடுத்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேன். ரெண்டு ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், இனிப்பு சுவையை அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கு. இது எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மாவு எடுத்த கப்பாலே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சர்க்கரை சேர்த்துக்கிறதுனால இலக்கமாக ஆகும் மாவு, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேருங்க. இப்போ நான் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ மாவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற விடுங்க. இப்போ அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நான் மறுபடியும் மிக்ஸ் பண்ண ரவை சேர்த்ததுனால நல்லா கெட்டியாகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக ஆப்பத்து சோடா சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம இட்லி மாவு பக்குவத்தில் இருக்கணுங்க. நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், இந்த பக்குவத்தில் தாங்க இருக்கணும். இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக்கிக்கங்க. சூடானதும் அடு மிதமான தீயிலே வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு அப்பமாக ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. எண்ணெய் சூடாக இருக்கும்போது நம்ம appam ஊற்றினா ஊற்றின உடனே புஸ்ஸுன்னு எலும்பி வருங்க. நம்ம எடுத்துலாம் விட வேணாம், அதுவே புஸ்ஸுன்னு நல்லா எலும்பி வருது பாருங்கள். இப்போ எல்லா அப்பத்தையும் ஊற்றியாச்சுங்க. இது மிதமான தீயிலே ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேகட்டும். இப்போ ஒரு சைடு செவந்ததும் திருப்பி விடலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு போட்ட அப்போல்லாம் நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ திருப்பி விட்டு மிதமான தீயிலே மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் வேக விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா appam நல்லா வெந்துருச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருக்குது பாருங்கள். இந்த எண்ணெயினுடைய சட சடப்பெல்லாம் அடங்கி நல்லா கலர் மாதிரி வெந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க.
ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஈவினிங் டைமில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் செய்து பாருங்கள். இப்போ நம்ம எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்தாச்சுங்க. சுட சுட இது போல் நீங்கள் appam செய்து கொடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுத்த உடனே காலி ஆகிடுங்க. ஒரு அப்பத்தை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு காமிக்கிறேன். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் அருமையாக பண்ணு மாதிரி இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கு அந்த அப்பத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.